தோட்ட தொழிலாளர்களுக்கான அரசின் சம்பள அதிகரிப்பை எதிர்க்கும் எதிரணி எம்பிக்கள் பாராளுமன்றில் திகாம்பரம் எம்பி கடுமையாக சாடல். 200 வருடங்களாக நாட்டின் வருமானத்திற்காக உழைப்பவர்களுக்கன்றி வேறு யாருக்கு அதனை வழங்குவீர்கள் என்பதாகவும் அவர் கேள்வி எழுப்பியிருப்பதாகவே பத்திரிகைகள் சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயதானங்களை முன்வைத்து அவர் பாராளுமன்றத்தில் பேசிய விடயங்களுக்கு இவ்வகையாக தலைப்பு வழங்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இதே விடயத்தினை வீரகேசரி பத்திரிகை முற்பக்கத்தில் தந்திருக்கிறது. பெருந்தோட்ட மக்களின் சம்பள அதிகரிப்புக்கு நாமல் நிசாம் எதிர்ப்பு, பழனி திகாம்பரம் எம்பி குற்றச்சாட்டு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். தினக்குரல் பத்திரிகையுடைய உட்பக்கத்திலும் அது குறித்த செய்திகளை பிரதானமாக தந்திருப்பதை நாங்கள் காணலாம். குறிப்பாக 200 ரூபாவை வழங்குவதற்கு முட்டும் முஸ்லிம் காங்கிரசும் எதிர்க்கக்கூடாது, திகாம்பரம் எம்பி கோரிக்கை என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பாராளுமன்றத்தில் நேற்று 13ஆம் தேதி இடம்பெற்ற வரவு செலவு திட்டத்தின் மீதான 5ஆம் நாள் விவாதத்தில் உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் திகாம்பரம், தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள பிரச்சினையை தீர்க்க 5000 மில்லியன் ரூபாவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கியதற்காக அரசாங்கத்தை பாராட்டியிருக்கிறார். இந்த கொடுப்பனவு நாளொன்றுக்கு வழங்கப்படுமா அல்லது எவ்வகையாக இந்த விடயங்கள் மேற்கொள்ளப்பட போகின்றன என்பது குறித்தும் அவர் பல்வேறு முக்கியமான கேள்விகளை எழுப்பியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மாதத்தில் 25 நாட்களுக்கு வேலைக்கு வந்தால் மாத்திரம் வழங்கப்படுமா என்பதையும் தெளிவுபடுத்துமாறு அவர் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த சம்பள அதிகரிப்பை எதிர்க்கும் சில எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இருப்பதாக நான் அறிகிறேன். எனவே இந்த சம்பள அதிகரிப்பு வரி செலுத்துவோரின் பணத்திலிருந்து வழங்கப்படுவதனால் இதனை பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவும் sri lanka முஸ்லிம் காங்கிரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எம் நிசாம் காரியப்பரும் இந்த நடவடிக்கையை எதிர்க்கிறார்கள் என்று தெரிவித்திருக்கிறார்கள். எனவே மலையக சமூகம் கடந்த 200 ஆண்டுகளாக நாட்டின் வருமானத்திற்காக வியர்வை சிந்தி உழைத்து வருகிறார்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்காக இல்லை என்றால் வேறு யாருக்காக அதனை வழங்குவீர்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அரசாங்கம் மேற்கொண்டிருக்கின்ற இந்த முடிவை விமர்சிக்க வேண்டாம் என்றும் அவர் பாராளுமன்ற உறுப்பினர் திகாம்பரம் வலியுறுத்தியிருக்கிறார். இவ்வாறு விமர்சிப்பவர்கள் தமது கட்சிகளின் அரசாங்க காலப்பகுதியில் தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வை வழங்க தவறிவிட்டனர் என்பதனையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே அவர்கள் அதிகாரத்தில் இருந்த பொழுது இந்த விடயத்தினை செய்ய தவறிவிட்டார்கள் என்ற விடயத்தினையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
ஆனால் அது கைகூடவில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் 200 ரூபாவினை வழங்க முன்வந்திருக்கின்றது. இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் சிறந்த விடயமாகும். அது ஊக்குவிப்பு தொகை இல்லாமல் அடிப்படை சம்பளமாக இருந்தால் மக்கள் உங்களை கொண்டாடிப்பார்கள். ஒரு நாளைக்கு 200 ரூபா என்பது 2026ஆம் ஆண்டு மட்டுமா தொடர்ச்சியாக இந்த வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்படுகின்றது என்று தெளிவுபடுத்த வேண்டும். மலையக மக்களின் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கு இந்த அரசாங்கம் நல்ல திட்டங்களை கொண்டு வந்தால் அந்த திட்டங்களுக்கு எங்களுடைய முழுமையான ஆதரவினை வழங்குவோம். ஆனால் மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு தொடர்ச்சியாக அரசாங்கம் உதவியோடு சம்பள உயர்வினை வழங்குவது சாத்தியமா என்பதையும் தெளிவுபடுத்த வேண்டும். இந்த நிலை தொடர்ந்தால் இன்னும் குறிப்பிட்ட காலத்திற்குள் இந்த பெருந்தோட்ட தொழில்துறை முட்டாக அழிந்துவிடும் அபாயம் உள்ளது. எனவே பெருந்தோட்ட துறையினை பாதுகாக்கும் வகையில் மறுசீரமைப்பு செய்வது அவசியமாகும். மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு காணிகளை பிரித்து கொடுத்து அவர்களை சிறு தோட்ட உரிமையாளராக்க மாற்றுவதே இதற்கான தீர்வாகும். அதனையே நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறோம். இந்த வரவு செலவு திட்டத்தில் நுவரெலியா மாவட்டத்தில் அட்டன் நகரத்தினை அபிவிருத்தி செய்வதற்கு நிதி ஒதுக்கீடு செய்வதாக கூறப்பட்டுள்ளது. நல்லாட்சி காலத்தில் அட்டன் புகையிரத நிலையத்தினை சுட்டி போடப்பட்டிருந்த தகர வேலிகளை அகற்றி புதிய கட்டிடம் ஒன்றையும் நிர்மாணித்தோம். ஆனால் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக எங்களுக்கு தொடர்ச்சியாக அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்க முடியாமல் போயுள்ளது. அட்டன் நகரம் நுவரெலியா மாவட்டத்தில் மிக பிரதான நகரம்.
எனவே இந்த அரசாங்கம் தோட்டத் தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வை வழங்க முன்வந்திருக்கின்றது, அதனை நாம் பாராட்ட வேண்டும் என்றும் <clears throat> குறிப்பிட்டதுடன் அதற்காக அரசாங்கத்திற்கு நாம் ஆதரவை வழங்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
இந்த நகரம் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டியது கட்டாயமானது. முறையான கழிவு அகற்றுதல், பேருந்து நிலையம் அபிவிருத்தி, வடிகால் அமைப்பு, வாகன தரிப்பிடம் என்பன இடம்பெறும் என நம்புகின்றோம்.
தோட்டத் தொழிலாளர்களுடைய சம்பளத்தை அதிகரித்ததற்காக ஜனாதிபதிக்கு நான் நன்றி கூறுகிறேன் என்ற விடயமும் அவரால் பாராளுமன்றத்தில் நேற்றைய நாளில் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
வைத்தியசாலைகள் அபிவிருத்தி செய்வதற்கு தரம் உயர்த்துவதற்கும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில்